ஆன்மா பாடும் ஆனந்த கீதமிது, அன்பே உன்னில் மூழ்கிடும் நேரமிது. ஆன்மா பாடும் ஆனந்த கீதமிது, அன்பே உன்னில் மூழ்கிடும் நேரமிது. என் இறைவனே உன்னில் மகிழ்வேன், என் எழிலரசே உன்னில் வாழ்வேன். ஆன்மா பாடும் ஆனந்த கீதமிது, அன்பே உன்னில் மூழ்கிடும் நேரமிது. தளர்கையில் சாய்ந்திட தோள் கொடுப்பாய், என் தனிமையில் நண்பனாய் துணை கொடுப்பாய். தளர்கையில் சாய்ந்திட தோள் கொடுப்பாய், என் தனிமையில் நண்பனாய் துணை கொடுப்பாய். உன்னை நான் மறந்து வாழ்வதில்லை, உன்னை நான் மறந்து வாழ்வதில்லை. என் உறவே உன்னை பிரிவதில்லை, உறவே உன்னை பிரிவதில்லை, உறவே உன்னை பிரிவதில்லை. ஆன்மா பாடும் ஆனந்த கீதமிது, அன்பே உன்னில் மூழ்கிடும் நேரமிது.
நவம்பர் மாதம் 18ஆம் தேதி, பொது காலத்தின் 33ஆம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
மக்கபேயர் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறைவசனங்கள் 18 முதல் 31. அந்நாள்களில் தலை சிறந்த மறைநூல் அறிஞர்களுள் ஒருவரும் வயதில் முதிர்ந்தவரும் மாண்புறு தோற்றம் உடையவருமான எலையாசர் பன்றி இறைச்சி உண்ண தம் வாயை திறக்குமாறு கட்டாயப்படுத்தப்பட்டார். ஆனால் அவர் மாசு படிந்தவராய் வாழ்வதை விட மதிப்புடையவராய் இறப்பதை தேர்ந்து கொண்டு இறைச்சியை வெளியே துப்பிவிட்டு தாமாகவே சித்திரவதை கருவியை நோக்கிச் சென்றார். உயிர்மேல் ஆசை இருப்பினும் திருச்சட்டம் விலக்கியிருந்த பண்டங்களை சுவைத்தும் பாராமல் தள்ளிவிட துணியும் எல்லாரும் இவ்வாறே செய்ய வேண்டும். சட்டத்திற்கு எதிராக அந்த பலி விருந்துக்கு பொறுப்பாய் இருந்தவர்கள் அவரோடு கொண்டிருந்த நீண்டகால பழக்கம் காரணமாக அவரை ஒதுக்கமாக அழைத்துச் சென்று அவர் உண்ணக்கூடிய இறைச்சியை அவரே தயாரித்து கொண்டு வருமாறும் மன்னன் கட்டளையிட்டபடி பலியிடப்பட்ட இறைச்சியை உண்பது போல நடிக்குமாறும் அவரை தனிமையில் வேண்டிக் கொண்டார்கள். இவ்வாறு செய்வதால் அவர் சாவினின்று காப்பாற்றப்படுவார் என்றும் அவரோடு அவர்கள் கொண்டிருந்த பழைய நட்பின் காரணமாக மனித நேயத்தோடு நடத்தப்படுவார் என்றும் அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் எலையாசர் தமது வயதுக்குரிய தகுதிக்கும் முதுமைக்குரிய மேன்மைக்கும் நரைமுடிக்குரிய மாண்புக்கும் சிறு வயது முதல் தாம் நடத்தியிருந்த மாசற்ற வாழ்க்கைக்கும் கடவுள் கொடுத்திருந்த திருச்சட்டத்திற்கும் ஏற்றபடி மேலான முறையில் உறுதி பூண்டவராய் உடனே தமது முடிவை தெரிவித்து தம்மை கொன்று விடுமாறு கூறினார். அவர் தொடர்ந்து, இவ்வாறு நடிப்பது எனது வயதுக்கு ஏற்றதல்ல. ஏனெனில் 90 வயதான எலையாசர் அந்நியருடைய மறையை ஏற்றுக்கொண்டு விட்டார் என இளைஞருள் பலர் எண்ணக்கூடும். குறுகிய நிலையில்லாத வாழ்வுக்காக நான் இவ்வாறு நடிப்பேனாகில் என் பொருட்டு அவர்கள் நெறி பிறழ நேரிடும். அவ்வாறு நேரிட்டால் அது என் முதுமையை நானே களங்கப்படுத்துவதும் இழிவுபடுத்துவதும் ஆகும். மனிதரின் தண்டனையினின்று நான் தற்காலிகமாக விடுபட்டாலும் உயிரோடு வாழ்ந்தாலும் இறந்தாலும் நான் எல்லாம் வல்லவருடைய கைக்கு தப்ப முடியாது. ஆகவே இப்போது என் உயிரை ஆண்மையுடன் கையளிப்பதன் மூலம் என் முதுமைக்கு நான் தகுதியுடையவன் என மெய்ப்பிப்பேன். மதிப்புக்குரிய தூய சட்டங்களுக்காக வெறுப்போடும் பெருந்தன்மையோடும் எவ்வாறு இறப்பது என்பதற்கு ஓர் உயரிய எடுத்துக்காட்டை விட்டுச் செல்வேன் என்றார்.
இதெல்லாம் கூறி முடித்ததும் அவர் சித்திரவதை கருவியை நோக்கிச் சென்றார். சற்று முன் அவரை கனிவோடு நடத்தியவர்கள் இப்போது கல் நெஞ்சராய் மாறினார்கள். ஏனெனில் அவர் கூறியது அவர்களுக்கு மடமையாக தோன்றியது. அடிபட்டதால் இறக்கும் தருவாயில் இருந்தபோது அவர் அழுது புலம்பி, நான் சாவினின்று விடுவிக்கப்பட்டிருக்கலாம் என்றாலும் அடியினால் என் உடலில் ஏற்படும் கொடிய துன்பங்களை தாங்கிக் கொள்கிறேன். ஆண்டவருக்கு நான் அஞ்சுவதால் என் உள்ளத்தில் மகிழ்ச்சியோடு இவற்றை ஏற்றுக்கொள்கிறேன். ஆண்டவர் தம் தூய ஞானத்தால் இவற்றையெல்லாம் அறிகிறார் என்றார். இவ்வாறு எலெயாசர் உயிர் துறந்தார். அவருடைய இறப்பு இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய நாட்டு மக்கள் அனைவருக்குமே சான்றாண்மைக்கு எடுத்துக்காட்டாகவும் நற்பண்புக்கு அடையாளமாகவும் விளங்கியது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 19, இறை திருவசனங்கள் 1 தொடங்கி 10 முடிய. அக்காலத்தில் இயேசு எரிக்கோவிற்கு சென்று அந்நகர் வழியே போய்க் கொண்டிருந்தார். அங்கு சக்கேயு என்னும் பெயருடைய செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் வரி தண்டுவோருக்கு தலைவர். இயேசு யார் என்று பார்க்க விரும்பினார். மக்கள் திரளாய் கூடியிருந்ததால் அவரை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் சக்கேயு குட்டையாயிருந்தார். அவர் முன்னே ஓடிப்போய் அவரை பார்ப்பதற்காக ஒரு காட்டு அத்தி மரத்தில் ஏறிக்கொண்டார். இயேசு அவ்வழியாதான் வரவிருந்தார். இயேசு அந்த இடத்திற்கு வந்தவுடன் அண்ணாந்து பார்த்து அவரிடம், சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும் என்றார். அவர் விரைவாய் இறங்கி வந்து மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார். இதை கண்ட யாவரும், பாவியிடம் தங்க போகிறாரே இவர் என்று முணுமுணுத்தனர். சக்கேயு எழுந்து நின்று, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். எவர் மீதாவது பொய் குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் நான் அதை 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவரிடம் கூறினார். இயேசு அவரை நோக்கி, இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. ஏனெனில் இவரும் ஆபிரகாமின் மகனே. இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார் என்று சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, பாலஸ்தீனாவில் இருந்த வளமையான இடங்களில் ஒன்று எரிக்கோ. பேரீட்சை மரங்களும் பிற நறுமண வகை மரங்களும் நிரம்பிய எரிக்கோவில் லட்சக்கணக்கில் வரி கிடைத்தது.
இயேசுவின் காலத்தில் வாழ்ந்த ஜோசெஃபஸ் என்ற யூத வரலாற்றாசிரியர் பாலஸ்தீனாவின் செழுமையான கொழுத்த நகர் எரிக்கோ என்று குறிப்பிடுகிறார். இந்த நகரில்தான் செல்வச் செழிப்பில் மிதந்த சக்கேயுவும் எதுவுமே இல்லாத பார்த்திமேயுவும் வாழ்ந்தனர். இயேசு எரிக்கோ என்ற நகருக்குள்ளே நுழைவதற்கு முன்பாக பார்த்திமேயு என்ற பார்வையற்றவரை சந்தித்ததாகவும், எரிக்கோவுக்குள் நுழைந்து அந்நகர் வழியாக சென்றபோது சக்கேயுவை சந்தித்ததாகவும் லூக்கா எழுதுகின்றார். பார்த்திமேயுவுக்கும் சக்கேயுக்கும் இடையே பல ஒற்றுமைகள் உண்டு. முதலாவதாக, இருவருமே பார்வையற்றவர்கள். பார்த்திமேயு புற பார்வையற்றவராக இருந்தார், சக்கேயு அகப்பார்வையற்றவராக இருந்தார். சக்கேயு செல்வத்தின் மீது இருந்த ஆசை மற்றும் பற்றின் காரணமாக நீதி, நேர்மை முதலியவற்றை மறந்து செல்வம் சேர்ப்பதில் குறிக்கோளோடு இருந்தார். இது அவரது அகப்பார்வையின்மையை சுட்டி நிற்கிறது. இரண்டாவதாக, இருவரிடமும் தாங்கள் இருந்த குறையான நிலையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்ற ஆசை இருந்தது. பார்த்திமேயு தனது பார்வையற்ற நிலையிலிருந்து வெளியே வர விரும்பினார். சக்கேயுவோ தனது நிறைவற்ற நிலையிலிருந்து வெளியே வர விரும்பினார். சக்கேயு செல்வச் செழிப்பில் மிதந்தாலும் உள்ளத்தில் இருந்த ஏதோ ஒரு நிறைவற்ற தன்மைதான் அவர் இயேசுவை தேடி வருவதற்கான காரணமாக இருந்தது. மூன்றாவதாக, இருவருமே இயேசுவை சந்திக்கின்ற முயற்சியில் தடைகளை சந்தித்தார்கள். பார்த்திமேயு இயேசுவே தாவீதின் மகனே என்று உரக்க கத்திய பொழுது கூட்டத்தினர் அவரை பேசாதிருக்கும்படி அதட்டினர். சக்கேயுவை பொறுத்த அளவில் அவரது உயரமே தடையாக இருந்தது. எனினும் இருவரிடமும் இயேசுவை எப்படியாவது சந்தித்து விட வேண்டும் என்ற துடிப்பும் விடாமுயற்சியும் இருந்தனர். எனவே ஒருவர் தொடர்ந்து கூக்குரலிட்டார், இன்னொருவர் மரம் மீது ஏறினார். நான்காவதாக, இருவருமே இயேசுவின் அருளை பெறுவதற்கு தடையாக தங்களில் இருந்தவற்றை தூக்கி எறிய தயாராக இருந்தனர். பார்த்திமேயுவை இயேசு அழைத்த போது அவர் தனது மேலுடையை தூக்கி எறிந்துவிட்டு இயேசுவிடம் வந்ததாக நாம் பார்க்கின்றோம். மார்க்கு 10:10-50. இந்த மேலுடை அவரை இதுவரை பீடித்திருந்த இயலாமைக்கு அடையாளமாக இருக்கிறது. சக்கேயுவோ, ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். எவர் மீதாவது பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் அதை நான் 4 மடங்காக திருப்பிக் கொடுத்து விடுகிறேன் என்கின்றார். அதாவது அநீதியாக சேர்த்த சொத்து ஆண்டவனின் உறவுக்கு தடையாக இருக்கிறது என்பதை உணர்ந்து அதை தூக்கி எறிகின்றார்.
அன்புக்குரியவர்களே, நம் கிறிஸ்தவ வாழ்வு பயணம் அர்த்தமுள்ளதாக இருப்பதற்கான வழிகாட்டுதலை மேற்கண்ட வழிமுறைகள் வழியாக பார்த்திமேயுவும் சக்கேயுவும் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றனர். முதலாவதாக, நம் எல்லோரிடமும் ஏதோ ஒரு பார்வை கோளாறு உண்டு என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்வின் பிரச்சனைகளால் நாம் அல்லல் படுவதே நம்மிடம் பார்வை கோளாறு இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. இருப்பினும் எல்லோருமே தங்களிடம் பிரச்சனை உண்டு என்பதை ஏற்றுக்கொள்வதில்லை. எனவே நம் குறையினை தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக, இப்படிப்பட்ட குறையிலிருந்து வெளியே வருவதற்கான ஆசை நம்மிடம் இருப்பது அவசியமானது. இது வெறுமனே ஆசையாக மட்டும் இல்லாமல் தீர்க்கமான முடிவாக இருப்பது அதைவிட முக்கியமானது. மூன்றாவதாக, நம் குறைகளிலிருந்து வெளியே வர முயற்சி எடுக்கும் போது நிச்சயமாக பல தடைகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். இத்தடைகள் அகம் சார்ந்த தடைகளாகவோ புறம் சார்ந்த தடைகளாகவோ இருக்கலாம். இறுதியாக, ஏற்றமிக்க எதிர்கால வாழ்விற்கு நம் கடந்த காலம் ஒரு தடையாக இருந்தது என்றால் அவற்றை தூக்கி எறிய முன் வருவது அவசியமானது. ஜெபம். இறைவா, பார்த்திமேயுவிடம் இருந்த விடாமுயற்சியும் சக்கேயுவிடம் இருந்த தேடலும் எங்களுடைய வாழ்விலும் இருப்பதாக. ஆமேன்.
தீராத ஆவலோடு உன்னை தேடுகின்றேன், மாறாத சொந்தமாக உன்னை நம்புகின்றேன். தீராத ஆவலோடு உன்னை தேடுகின்றேன், மாறாத சொந்தமாக உன்னை நம்புகின்றேன். உந்தன் உறவே எந்தன் இன்பம், உன்னை மனம் நாடும் உள்ளம் கவி பாடும்.
இயேசுவே என் தெய்வமே, நீ என் ஆதாரம். இயேசுவே என் தெய்வமே, நீ என் ஆதாரம்.
தீராத ஆவலோடு உன்னை தேடுகின்றேன், மாறாத சொந்தமாக உன்னை நம்புகின்றேன்.
இறைவா என் இதயம் அன்பிற்காக ஏங்குதே, இதமாய் உன் சிறகில் அடைக்கலம் பெற நாடுதே. இறைவா என் இதயம் அன்பிற்காக ஏங்குதே, இதமாய் உன் சிறகில் அடைக்கலம் பெற நாடுதே. நிலையான அன்பின் தெய்வமே, நிறம் மாறிடாது உன் நேசமே. நிலையான அன்பின் தெய்வமே, நிறம் மாறிடாது உன் நேசமே. உறவே உண்மை மகிழ்ச்சி தா, உயிரே என்னில் நிறைவு தா, உன்னில் வாழும் அருளைத்தா. தீராத ஆவலோடு உன்னை தேடுகின்றேன், மாறாத சொந்தமாக உன்னை நம்புகின்றேன். அருளே உன் வார்த்தை துயரில் எனக்கு ஆறுதல், நிறைவே என் இதயம் உன்னில் காணும் மாறுதல். அருளே உன் வார்த்தை துயரில் எனக்கு ஆறுதல், நிறைவே என் இதயம் உன்னில் காணும் மாறுதல். என் வாழ்வின் வசந்தம் உன்னிலே, மனவாசல் திறக்கும் உன் முன்னே. என் வாழ்வின் வசந்தம் உன்னிலே, மனவாசல் திறக்கும் உன் முன்னே.
அலையும் உள்ளம் அமைதியில் அகிலம் உந்தன் வழியினில் நானும் உந்தன் அருகினில். தீராத ஆவலோடு உன்னை தேடுகின்றேன். மாறாத சொந்தமாக உன்னை நம்புகின்றேன். உந்தன் உறவே எந்தன் இன்பம், உன்னை மனம் நாடும் உள்ளம் கவி பாடும்.
இயேசுவே என் தெய்வமே, நீ என் ஆதாரம். இயேசுவே என் தெய்வமே, நீ என் ஆதாரம்.
தீராத ஆவலோடு உன்னை தேடுகின்றேன். மாறாத சொந்தமாக உன்னை நம்புகின்றேன்.